வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸோ அனைவருக்கும் வணக்கம். ஒரு சில முக்கியமான செய்திகளை டக்குன்னு பார்த்துடலாம். முதல்ல முருக பக்தர்கள் மாநாடு மதுரையில் நடக்கவிருக்கிறாருக்குமே தெரியும். இந்த மாநாட்டில் மக்கள் கலந்துக்க கூடாது என்று ஒரு விஷம பிரச்சாரத்தை கம்யூனிஸ்ட் கட்சி செய்திருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் தாடிக்கொம்புக்கு அருகே ஒரு தெருமுனை கூட்டம் போட்டு யாரும் முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு செல்லக்கூடாது என்று இந்த கம்யூனிஸ்டுகள் சொல்லியிருக்காங்க. இவங்க எப்பேற்பட்டவர்கள் என்றால், தனி மனித சுதந்திரம் ப்ரோ, மதம் என்பது அவரவருடைய விருப்பம், அதை வைத்து அரசியல் செய்யாதீர்கள் என்று சொல்லக்கூடிய இதே கம்யூனிஸ்டுகள் ஒரு மதத்தினர் நடத்தக்கூடிய முருக பக்தர்கள் மாநாடு, அதுவும் பக்தர்கள் காசுல சொந்த காசு நடத்தக்கூடிய ஒரு மாநாடு, அறநிலைத்துறை மாதிரி செயல்படாத ஒரு மாநாடு, எல்லா பொதுமக்கள் எல்லாம் வாலண்டியரா வந்து கலந்துக்கிறாங்க, எல்லாரும் வந்து கந்தசஷ்டி கவசம் சொல்லிட்டு வீட்டுக்கு போக போறாங்க, அவ்வளவுதான் இந்த மாநாட்டினுடைய சிறப்பம்சமே. ஆனா இதுல கலந்துக்க கூடாது என்று ஒரு கட்சி செய்கிறது என்றால் இவர்களை ஹிந்து விரோதிகள் என்று சொல்லாம வேற என்ன சொல்வது என்று அந்த லோக்கல்ல இருக்கக்கூடிய பகுதி மக்களே கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த லோக்கல் பகுதி மக்கள் கேள்வி கேட்டதுல ஒரு சில பாஜக இந்து முன்னணி நிர்வாகிகளும் இருந்திருக்காங்க. அந்த பாஜக நிர்வாகிகளை இவங்க கம்யூனிஸ்டுகள் திருப்பி கடுமையாக தாக்கியிருக்காங்க. தாக்குனதுல பாஜக நிர்வாகிகளுக்கு படுகாயம் ஏற்பட்டிருக்கு. பாஜகவுடைய மாவட்ட துணைத் தலைவர் பாலமுருகன் அவர்கள், அவருக்கு தான் படுகாயம் அடைஞ்சிருக்காரு அவர் தான். அதே மாதிரி இந்த தாக்குதலில் ஈடுபட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த பத்து நபர்களை கைது செய்திருக்கு காவல்துறை. பெண்கள் உட்பட அந்த பத்து நபர்கள் கைது செய்ததுல பெண்களும் இருந்திருக்காங்க. ஸோ பெண்கள் முதற்கொண்டு கம்யூனிஸ்ட் கட்சியில எப்படி ரவுடியாக இருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. அவங்க செய்யறதே வந்து ஒரு அநியாயம், அக்கிரமம். முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு செல்லக்கூடாது என்று மதுரைக்கு அருகே தான் இருக்கு திண்டுக்கல். ஸோ அந்த திண்டுக்கல்ல வந்து யாரும் போகாதீங்க. என்ன அப்படி ஒரு பிரச்சனைன்னு தெரியல. முருக பக்தர்கள் மாநாடு என்றால் உடனே வந்துடும். இதுவே பிற மதத்தினர் நடத்தக்கூடிய மாநாட்டில் யாரும் கலந்துக்கூடாது என்று சொல்லக்கூடிய தைரியம் இவங்களுக்கு இருக்குமா? இருக்காது. ஆனா எங்களை ஹிந்து விரோதிகள் என்று சொல்லாதீங்க என்று கூட திரும்ப திரும்ப சொல்லுவாங்க. அடுத்து முக்கியமாக திராவிட மாடல் ஆட்சியினுடைய இரண்டு முக்கியமான சாதனைகள். எப்ப பாரு என்ன சொல்லுவாங்க, எங்களை போய் போய் இந்த யூபி பீகாரோட கம்பேர் பண்ணாதீங்க, Europe, Scandinavian countries, Norway, Denmark, Sweden அவங்களோட கம்பேர் பண்ணுங்க, நாங்களும் அந்த அளவுக்கு வளர்ச்சி பாதையில போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தை வழிநடத்திட்டு இருக்கோம், தமிழ்நாட்டை அப்படி முன்னேற்ற பாதையில கொண்டு போயிட்டு இருக்கோம் என்று சொல்லக்கூடிய இதே திராவிட மாடல் அரசாங்கத்துல முதல் செய்தியாக நீங்க எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, வாசுதேவநல்லூர் அருகே ஒரு பேருந்து போயிட்டே இருக்கும்போது திடீரென்று பின்னாடி இருக்கக்கூடிய சக்கரங்கள் கழுண்டு ஓடிருச்சு. அப்படியே அந்த பேருந்து உட்கார்ந்துருச்சு. அதுல இருக்கக்கூடிய மூன்று மாணவர்களுக்கு படுகாயம் ஏற்பட்டிருக்கு. அவர்களை மருத்துவமனையில் அனு அனுமதிச்சிருக்காங்க. இதுல பாருங்க, போக்குவரத்து துறையே எவ்வளவு நட்டத்துல போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்போம். ஒரு மாவட்ட ஆட்சியரே முன்னாடி ஒரு தடவை வாக்குமூலம் கொடுத்தாங்க. என்னது, இந்த பெண்களுக்கு இலவசமாக பஸ் விடுவதால பல கிராமங்களுக்கு பேருந்து வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க முடியல என்று ஒரு ஆட்சியர் சொன்னாங்க, மாவட்ட ஆட்சியர் சொல்றாங்க. அதுக்கு பிறகாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பேருந்துகளை திடீர்னு ஃபுட்போர்டு இடிஞ்சு விழுறது, நடுவில் குழி ஏற்படுறது, தரமற்ற பேருந்துகள், அப்சலீட்டான பேருந்துகள், இதையெல்லாம் பார்த்துருப்போம்.
அப்படியே ஒரு உச்சக்கட்டத்துக்கு போய் இப்போ டயர் கரண்ட் விழுற அளவுக்கு இங்க கவர்னன்ஸ் இருந்திருக்கு. இந்த அளவுக்கு தான் இவங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை மெயின்டைன் பண்றாங்க. இதே ஒரு சம்பவம் யூபியில பீகார்ல நடந்திருந்தா, ஏ பாஜக அரசு, நிர்வாக திறனற்ற பாஜக அரசு, எங்களை பார்த்து கற்றுக்கொள் என்றெல்லாம் பேசியிருப்பாங்க. டிஆர்பி ராஜா அவர்கள் தினந்தோறும் தமிழ்நாட்டுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பத்தி பக்கம் பக்கமா பேசிக்கிட்டு இருக்காரு, கலைஞருடைய ஆட்சி காலம் எப்படி இருந்தது தெரியுமா என்று. ஆனா இப்பொழுது ஓடிட்டு இருந்த பேருந்துல இருந்து டயர் கரண்ட் ஓடி இருக்கு. இதை பத்தி எவ்வளவு பேர் பேசியிருப்பாங்க, இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் எவ்வளவு பேர் பேசியிருப்பாங்க. ஏன்னா உள்ள ஒரு மூன்று மாணவர்கள் மட்டும் தான் இருந்திருக்காங்க, அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியிருக்காங்க. ஆனா பஸ் ஃபுல்லா பயணிகள் இருந்து, முதியவர்கள் இருந்து, அப்படி பஸ்ல இருக்கக்கூடிய டயர் கரண்ட் ஓடி இருந்தா அங்க எவ்வளவு பெரிய பலத்த சேதம் ஏற்பட்டிருக்கும். கூட பின்னாடி வந்த வாகனங்கள், முன்னாடி போன வாகனங்கள் என்று ஏதாவது முட்டி இருந்தா எவ்வளவு பெரிய சேதம் ஏற்பட்டிருக்கும் கொஞ்சம் நினைச்சு பாருங்க. ஆனா நல்ல வேளை இந்த தடவை எதுவும் நடக்கல. அந்த மாதிரி நடக்காத இடத்துல அந்த டயர் கரண்ட் ஓடி இருக்கு. கண்டிப்பாகவே ஆண்டவன் தான் காப்பாத்திருக்கான் என்று சொல்ல வேண்டும். இதே மாதிரி இன்னொரு இடத்துல, ஒரு இடத்துல மட்டும் தான் இந்த இதை பார்த்திருப்பீங்க, இந்த மாதிரி டயர் கரண்ட் ஓடுவது திராவிட திராவிட மாடல் ஆட்சியினுடைய லட்சணம். அப்படி இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட சூரியனார் கோவில் ஊராட்சியில் அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் ரூபாய் முப்பது லட்சம் செலவில் கட்டப்பட்ட ஊராட்சி மன்ற அலுவலகத்தை நான்கு நாட்களுக்கு முன்பாக கடந்த பதினாறாம் தேதி தமிழக முதலமைச்சர் mk stalin அவர்கள் திறந்து வைத்தார். ஆனால் கட்டிடம் திறக்கப்படுவதற்கு முதல் நாளே இரண்டு அறைகளின் மேற்கூரைகள் பெயர்ந்து விழுந்தது. அவசர அவசரமாக பேட்ச் ஒர்க் செய்திருக்கிறார்கள். முதலமைச்சர் திறப்பு விழாவிற்கு பிறகு தற்போது மீண்டும் கட்டிடத்தின் மேற்கூரை இடிந்து விழுந்திருக்கிறது. ஒட்டுமொத்தமாக பேட்ச் ஒர்க்கில் கட்டப்பட்ட தரமற்ற கட்டிடத்தை தான் முதலமைச்சர் mk stalin அவர்கள் திறந்து வைத்திருக்கிறார். அதிர்ஷ்டவசமாக அந்த நேரத்தில் ஊராட்சி மன்ற ஊழியர்கள் யாரும் அந்த அறையில் இல்லாததால் யாருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை. ஆனால் எப்போது கட்டிடம் இடிந்து விழுமோ என்ற பயத்தில் இனி எப்படி ஊழியர்கள் அங்கிருந்து பணியாற்ற முடியும்? உடனடியாக தரமற்ற முறையில் கட்டிடம் கட்டிய ஒப்பந்ததாரர் மீது கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அரசு சார்பில் இந்த கட்டிடத்தின் உறுதித்தன்மையை ஆய்வு செய்த பிறகே மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் என்று annamalai ட்வீட் போட்டிருக்காரு. ஸோ நீங்க பாருங்க, முதலமைச்சர் கலந்துக்கக்கூடிய ஒரு நிகழ்வு, அதுல எவ்வளோ பார்த்து பார்த்து செய்வாங்க என்று தெரியும். லோக்கல் இருக்கக்கூடிய திமுக காரங்களாம் ஆஹா சிஎம் திறந்து வைக்க போறாருப்பா, அப்போ நல்லா சிறப்பாக நம்ம செய்யணும் அப்படின்னா நினைச்சுக்கிட்டு கொஞ்சமாவது தரமா அந்த கட்டிடத்தை கட்டுவாங்க. ஆனா இதை பார்த்தா மக்கள் மாளிகை தான் ஞாபகம் வருது. மக்கள் மாளிகை இந்த மாவீரன் படத்துல, சிவகார்த்திகேயன் படத்துல பேட்ச் ஒர்க் பேட்ச் ஒர்க் என்று யோகி பாபு வந்து எல்லா இடத்துலயும் பேட்ச் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாரு. அந்த மாதிரி சிஎம் அவர்கள் வர்றதுக்கு முன்னாடி அந்த மேற்கூரை இடிந்து விழுது ஒரு பேட்ச் ஒர்க் பண்றாங்க. இப்போ மீண்டும் ஒரு ஒரு முறை அந்த மேற்கூரை இடிந்து விழுந்திருக்கு. அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை. அகைன் பஸ்ல சொன்னதை தான் இப்பவும் சொல்றேன், அங்க அதிர்ஷ்டவசமாக யாரும் இல்லை. ஆனா யாராவது இருந்திருந்தால் அவர்களுக்கு ஏதாவது ஆகியிருந்தால் யார் பொறுப்பு? இதுதான் இங்க இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். தமிழ்நாட்டுடைய ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை என்றோ யாரோ மேம்படுத்தி விட்டு போயிருக்காங்க.
இயல்பாகவே ஒரு வளர்ந்த மாநிலமாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை இப்போது இவர்கள் சீரழித்துக் கொண்டிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தரமற்ற சாலைகள், தரமற்ற கட்டிடங்கள், இது போன்ற கட்டிடங்கள், அதுவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய, அவர் திறந்து வைக்கக்கூடிய கட்டடமே இப்படி இருக்குன்னா, மற்ற மற்ற அரசு மானியங்கள்லையும் குறிப்பாக அரசு திட்டத்தாலேயே செயல்படுத்தப்பட்ட நிறைய கட்டிடங்கள் இருக்கும் இல்லையா, கட்டப்பட்ட கட்டிடங்கள், அதோட நிலை என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வெளியான நிதி ஆயோக் ரிப்போர்ட்டே ரொம்ப தெளிவாக விளக்கியிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் உண்டான நிதி ஆயோக் ரிப்போர்ட்டை நீங்க ரெண்டுமே கம்பேர் பண்ணி பாருங்க. நம்மளுடைய சேனல்லையே தொடர்ச்சியாக அதை பேசிட்டே வந்திருக்கோம். டீட்டெயிலான வீடியோவே பதிவிட்டிருக்கோம். முடிஞ்சா அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். எல்லா பேராமீட்டர்ஸ்லையுமே தமிழ்நாடு பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது. எந்தெந்த பேராமீட்டர்ஸ்ல அது வந்து முன்னேற்ற பாதையில செல்ல வேண்டுமோ, ஒரு இண்டிகேட்டர்ல இதெல்லாம் ஏறணுமோ அதெல்லாம் இறங்கியிருக்கு, எந்த இண்டிகேட்டர்ஸ்லாம் குறையணுமோ அதெல்லாம் ஏறி இருக்கு. ஸோ ஏற வேண்டிய இண்டிகேட்டர்ஸ் இறங்கியும் இறங்க வேண்டிய இண்டிகேட்டர்ஸ் ஏறியுமே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இவங்க என்ன சொல்றாங்க, நாங்கள் முன்னேற்ற பாதை முன்னேற்ற பாதை மின்னல் வேகத்தில் முன்னேறிக்கிட்டு இருக்கோம் என்று சொல்லதோடு மட்டும் இல்லாம அமைச்சர் கோவி செழியன் அவர்கள், உயர்கல்வித்துறை அமைச்சர், அவர் சொல்றாரு ராமாயணம் போல கட்டுக்கதை அல்ல, இது நிஜம், உண்மையான வளர்ச்சியை நம்ம காட்டிக்கிட்டு இருக்கோம் என்று. நீங்க வளர்ச்சின்னு சொல்லுங்க, வளர்ச்சி இல்லைன்னு சொல்லுங்க, உங்க முதலமைச்சருக்கு சிலை கூட வைங்க, என்ன வேணா பண்ணுங்க, ஆனா இந்த இடத்துல ராமாயணத்தை இழுக்க வேண்டிய தேவை என்ன வந்திருக்கு? இதற்கு முன்பு இந்து மதத்தை பற்றி பேசியவர்களுடைய நிலைமை என்ன என்று நம்ம பார்த்தோம். தமிழக அமைச்சர்கள் என்ன ஆனாங்க என்று பார்த்தோம். இப்போது அவருடைய பதவி என்ன ஆகியிருக்கு என்று பார்த்தோம். பப்ளிக் பிரஷர் எந்த அளவுக்கு மவுண்ட் ஆச்சு என்று பார்த்தோம். முன்னாடி ராமரை நாங்கள் செருப்பால் அடித்தோம் என்று சொன்னவர்கள் இப்போது இல்லையே, நாங்கள் பண்ணவே இல்லை என்று சொல்ல ஆரம்பித்திருக்காங்க. முன்னாடி நாங்கள் தான் விநாயகர் சிலையை உடைத்தோம் என்று சொல்பவர்கள் இப்போது நாங்கள் அதை பண்ணவே இல்லை என்று அப்படியே பல்ட்டி அடிச்சிருக்காங்க. அந்த வரிசையில் ராமர் எந்த இன்ஜினியரிங் காலேஜில் படித்தார் என்று சொன்ன ஒருவருடைய வழித்தோன்றலாக இப்போ இந்த கோபி செழியன் அவர்கள் இது போன்ற ஒரு வார்த்தையை விட்டிருக்காரு. இது கடுமையான கண்டனங்களை பதிவு செஞ்சுக்கிறோம். வருங்காலத்தில் இப்படி யார் பேசினாலுமே அவர்களுக்கு கடுமையான எதிர்வினை ஆற்ற வேண்டிய நம்முடைய கடமை. அவங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்துங்க, பேசுங்க, அதிகமாக கண்டனங்களை தெரிவிங்க, அவ்வளவுதான். பொதுமக்களாக அவ்வளவுதான் நம்ம பண்ண முடியும். ஸோ கடுமையான கண்டனங்கள் இருக்கு என்று தெரிந்தால்தான் இவர்கள் வாயை திறக்காம இருப்பாங்க. இல்லை என்றால் இவர்களுடைய ஹிந்து விரோத பேச்சு தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். இவர்கள் திருந்த போவது கிடையாது. மக்களாகி நாம் தான் அவர்களை கேள்விக்கு உள்ளாக்கி அவர்களை ஒரு செக்லேயே வச்சிருக்கணும். இதே மாதிரி தமிழ்நாட்டில் திமுக மாதிரியே மிகவும் மலிவான அரசியல் செய்து கொண்டிருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வரை செய்து கொண்டு இருப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா தேசிய அளவில் காங்கிரஸ் கட்சி. நரேந்தர் சரண்டர் என்று அமெரிக்காவில் டொனால்டு ட்ரம்ப் சொல்லிட்டாராம். அதனால நரேந்திர modi அவர்கள் பாகிஸ்தான்ல சரணடைஞ்சிட்டாராம் என்று ராகுல் காந்தி அவர்கள், the leader of opposition, வருங்கால பிரைம் மினிஸ்டர், ஷேடோ பிஎம் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் பிரதமர் modi யை பற்றியும் இந்திய ராணுவ வீரர்களை பற்றியும் தொடர்ச்சியாக மட்டம் தட்டி பேசுவதை ஒரு வாடிக்கையாக வச்சிருக்காரு. அவருக்கு பிளஸ் அவருடைய ஒட்டுமொத்த கூடாரத்திற்கு டெய்லியும் பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியினுடைய அபிஷியல் ஹேண்டில் அமெரிக்கா சொன்னது சரண்டர் அடிச்சிட்டாங்க, இந்திரா காந்தி மாஸ் தெரியுமா, பாகிஸ்தானை ரெண்டா பிளந்து பங்களாதேஷ் உருவாக்குனாங்க, நரேந்திர modi சரண்டர் ஆயிட்டாரு சரண்டர் ஆயிட்டாரு சரண்டர் ஆயிட்டாரு, சீஸ் ஃபயருக்கு ஒத்துக்கிட்டாரு ஒத்துக்கிட்டாரு, இதுக்கு காரணம் டொனால்ட் ட்ரம்ப் தான் டொனால்ட் ட்ரம்ப் தான் என்று காங்கிரஸ் கட்சி தொடர்ச்சியாக சொல்லிட்டே வந்தாங்க. அதற்கெல்லாம் இல்லப்பா இல்லப்பா என்று பாகிஸ்தான் பலமுறை தன்னுடைய வாயால கேட்டிருக்காங்க. ஷேபாஸ் ஷெரீப் அவர்கள் இதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தாரு, பிரம்மோஸ் மிசைலால் நாங்க தாக்கப்பட்டோம் என்று ஒத்துக்கிட்டாரு. அதே மாதிரி நேற்று பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய துணை பிரதமர் இஷக் தார் என்பவர் ஓப்பனாகவே ஒத்துருக்காரு. என்ன தெரியுமா, எங்களுடைய ஏர் பேசஸ் விமான தளங்களை இந்தியா தாக்கியது, அதனால்தான் நாங்க சீஸ்ஃபயருக்கு ஒத்துக்கிட்டோம் என்று பாகிஸ்தானுடைய துணை பிரதமரே ஒத்துருக்காருன்னா இதை விட என்ன ஒரு டெஸ்டிமேட் வேணுங்கன்னு தெரியல. இன்னுமே இந்த Donald Trump ceasefire Modi என்ற இந்த மலிவான அரசியலை செய்து கொண்டே இருக்கு காங்கிரஸ் கட்சி. நாங்க ஒரு அதிகாலையில நாலு மணிக்கு இந்தியாவை தாக்கலான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா எங்களோட நூர்கான் பேஸ், ஷோர்கோட் ஏர் பேஸ் இதெல்லாம் இந்தியா அதிகாலை ரெண்டு முப்பதுக்கே தாக்கி விட்டது. அதனால இந்த சீஸ் ஃபயருக்கு நாங்கள் ஒத்துக்கிட்டோம். சவுதி அரேபியா பிரின்ஸுங்கிறாரு, ஜெய்சங்கருங்கிறாரு, இந்த பல ஒரு ஸ்டோரியெல்லாம் அவர் அப்படியே என்னெல்லாம் நடந்தது என்பதை சொல்லி எதனால் நாங்கள் சீஸ் ஃபயர் ஒத்துக்கிட்டோம் என்பதை பாகிஸ்தானுடைய துணை பிரதமர் ஒத்துருக்காரு. ஸோ பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர் சொல்லிட்டாரு பிராமோஸால நாங்கள் தாக்கப்பட்டோம் என்று. ஆசிம் முனீர் போய் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு நன்றி, நோபல் பீஸ் பிரைஸ் தான் இவங்க டொனால்ட் ட்ரம்ப் கொடுங்க, இந்தியா பாகிஸ்தான் இடையில ஒரு சீஸ் ஃபயர் அவர் தான் ஏற்படுத்தி கொடுத்தாரு என்று தொடர்ச்சியாக பாகிஸ்தானும் பாகிஸ்தானுடைய ராணுவமும் டொனால்ட் ட்ரம்புக்கும் அமெரிக்காவுக்கும் நன்றி தெரிவித்திருக்கக்கூடிய இந்த வேளையில modi அவர்கள் அமெரிக்காவினுடைய அந்த அழைப்பை ஏற்க மறுத்து விட்டார். கனடா வரைக்கும் வந்துட்டீங்க, அப்படியே அமெரிக்கா வந்துட்டு போங்க என்று டொனால்ட் ட்ரம்ப் கேட்டதற்கு இல்லை என்று கூறியதோடு மட்டும் இல்லாமல் சீஸ் ஃபயருக்கு நீங்கள் காரணம் இல்லை என்பதை பதிவு செய்திருக்கிறாரு. குவாட் சம்மிட், இந்தியா நடக்கக்கூடிய குவாட் சம்மிட்டுக்கு modi அவர்கள் ட்ரம்ப்புக்கு அழைப்பு விடுத்திருக்காரு. மோஸ்ட்லி அவர் வருவார் என்று தான் எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ டிப்ளமசி என்று பார்த்தால் இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கு. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜெர்மன் ஷெப்பர்ட் துருவ்ராத்தி அவர்கள் ஒரு வீடியோ போட்டிருக்காரு. துருவ்ராத்திக்கு நேஷனல் லெவலில் இன்டர்நேஷனல் லெவலில் லட்சக்கணக்கான ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, அவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. இந்தியாஸ் ஃபெயில்டு ஃபாரின் பாலிசியாம், ஜெய்சங்கரையும் modi யும் ட்ரோல் பண்ணிட்டாராம், இந்தியாவுடைய ஃபாரின் பாலிசி தோத்து போயிடுச்சு என்று உளறி வச்சிருக்காரு. அவ்வளோ ஒரு காமெடியான வீடியோ அது. I think mostly இந்த வாரத்துக்குள்ளேயே துருவ்ராத்தினுடைய இந்த வீடியோவுக்கு ஒரு பாயிண்ட் டு பாயிண்ட் ரிப்போர்ட்டில் நம்மளுடைய சேனல் நம்ம கொடுக்கவிருக்கோம். அதனால் தொடர்ச்சியாக நம்மளுடைய சேனலோட இணைந்தர்கள் நிறைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கு. மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம். வந்தே மாதரம்.